வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கே வெங்கு சங்கரி என்ற பெண்மணியின் அனுபவ உரையை தான் நம்ம கேட்க இருக்கிறோம் அன்பர்களே. நேற்றைக்கு பொருட்படுத்தாதீர் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருந்தோம். அந்த பதிவை கேட்டுட்டு அவங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆழியாறில் அவங்களுக்கு கிடைச்ச மிக சிறப்பான அனுபவத்தையும் இங்கே பதிவு செஞ்சுருக்கிறாங்க. என்னன்னு கேட்போமா அன்பர்களே?
வாழ்க வளமுடன் அம்மா. இந்த பதிவு கேட்டேன். எனக்காகவே மகரிஷி ஐயா உங்க மூலமா இத அனுப்பின மாதிரி தோணுச்சு. ஏன்னா, என்னோட கொழுந்தனார் வந்து மாலை போட்டிருக்காங்க. இங்க நம்ம வீட்ல தான் இருக்கிறாங்க. அப்போ எனக்கு ஒரு ஆசிலேஷனா இருந்தது. இதுவரைக்கும் எங்க வீட்ல யாரும் ஐயப்ப சாமிக்காக மாலை போட்டது இல்ல. அப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா கடைபிடிக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? எனக்கு எந்த வழிமுறைகளும் தெரியாது. அப்போ நான் கடவுள்கிட்ட தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு எதுவும் நடந்தா என்னை மன்னிச்சிருங்க. அவங்க பத்திரமா மலைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அவங்க மாலை போட்டு ஒரு 5 நாள் கழிச்சு மாதவிடாய் வந்துருச்சு. அப்போ ரொம்பவே கஷ்டமா இருந்தது எனக்கு. ஆனாலும் நம்ம மெய்யுணர்வு வந்தப்புறம் இதை பத்தி யோசிக்க கூடாதுன்றது புரிஞ்சுது. பக்தி மார்க்கத்துக்கும் ஞான மார்க்கத்துக்கும் இதுதானே வித்தியாசம் அப்படின்றது புரிய வந்தது. அப்பவும் கடவுளே சொல்ற மாதிரி தான் இருந்தது, இது தப்பான விஷயம் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி. நான் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நீ ஏதோ ஒரு சோதனைக்காக கொடுக்குற அப்படின்றது எனக்கு புரியுது அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் அந்த நம்ம பழக்கப்பதிவோ என்னவோ ஒரு விதமான உணர்வு இருந்துகிட்டே இருந்தது. இப்போ இந்த பொருட்படுத்தாதீர்கள் அப்படின்ற இது மூலமா மகரிஷி ஐயா எனக்குள்ள குழப்பத்தை தீர்த்த மாதிரி எனக்கு தோணுச்சு. கடவுள்னா என்னன்னு புரிஞ்சிக்கிட்ட அப்புறம் நம்ம வாழ்க வளமுடன் இதுக்குள்ள வந்து அதை புரிஞ்ச என்ன ஏது இறைநிலைனா என்னது, எதற்காக வந்தது, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்றது இன்னைக்கு இதை கேட்க கேட்க அப்படியே ஆனந்த கண்ணீர் தாம்மா வந்தது. ஐயாவே எனக்காக உங்க மூலமா அனுப்பினது தெரிஞ்சது.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரிமா டிப்ளமோல பிசிபிக்காக ஆழியார் போயிருந்தப்போ கடைசி நாள் வந்து அனுபவ உரையை சொல்ல சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக மேடையில் பேசுறதுக்காக யாரெல்லாம் பேர் கொடுக்க போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். போயிட்டு என்ன பேச போறீங்கன்ற மாதிரி எல்லார்கிட்டேயும் ஒரு 5-6 பேர் வந்ததுனால மொத்தமே 3 பேர் தான் பேசணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து என்ன பேச போறோன்றதை முன்னக்கூட்டி கேட்டு செலக்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நானும் என்ன பேச போறேன்றதை பேசி காமிச்சிட்டு வந்துட்டேன். ஆனால் செலக்ட் ஆகலை. அப்போ ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா இப்படி ஆயிடுச்சு, பேசணும்னு ஆசைப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்தது. அதுக்கும் அந்த இடத்துலயே மகரிஷி ஐயா என்னோட குழப்பத்தை தீர்த்து எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தாங்க. எப்படின்னு கேளுங்களேன். இது வந்து முந்தின நாள் நடந்தது. அடுத்த நாள் காலையில ஒரு அந்த வகுப்பெல்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது அடுத்து ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அப்போ உள்ள அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்த ஐயா வந்து, நாங்கள் ஒரு 5 பேர் வந்தோம். சும்மாவும் எங்க கூட வந்தாங்க. அப்போ 5 பேர் வரும்போது கரெக்டாக நீங்கள் அன்னைக்கு கால் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த நேரம் தான் உள்ள கூப்பிட்டாங்க. அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்த ஐயா எங்களை உள்ள கூப்பிட்டு, அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 5 பேரும் போய் ஹெல்ப் பண்ணோம். ஹெல்ப் பண்ணதுக்கப்புறம் கீழே நின்று சும்மா ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு, ஏன்னா அங்கே யாருமே இல்லை அரங்கத்துக்குள்ள. அப்போ நாங்கள் எடுக்கும் போது அங்கே அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்த ஐயா வந்து கூப்பிட்டு, அம்மா மேலே மேடையில் போய் நின்று எடுமா, பேசுகிற மாதிரிலாம் ஸ்டேஜில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லார்ட்டையும் சொன்னாங்க. எனக்கு மட்டும் சான்ஸ் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போய் மகரிஷியோட பெரிய படம் இருக்கும் இல்லையா, அவர் முன்னாடி நின்று படம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் மைக்கில் நின்று பேசுகிற மாதிரி அந்த ஸ்டேஜில் அந்த இது இருக்கும் இல்லையாம்மா மைக்கோட, அந்த இடத்துல நின்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிக்சர் எடுத்துக்கிட்டு, நிஜமாவே ஐயா வந்து என் பொண்ணு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அமைச்சு கொடுத்த மாதிரி இருந்தது. அப்பவும் உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு, அந்த சந்தோஷத்துக்கு நன்றி சொல்லிட்டு, ஆனா நமக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி அந்த முழுசா அங்க போகல. அதுவும் மகரிஷி ஐயாக்கு நிம்மதியா இல்லை போல. அந்த ஐயத்தையும் தீர்த்துட்டு தான் என் பொண்ணை ஆழியார்லேருந்து அனுப்பணும்னு முடிவு பண்ணாரோ என்னவோ தெரியல. அப்போ 3 பேரும் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு அவங்க பேசும்போது ஒரு அம்மா முதல்ல பேசினாங்க. அவங்க வந்து 20 வருஷம் கழிச்சு வராங்களாம். அவங்க மொத மொத வந்தப்போ அவங்க அருள்நிதி பட்டம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்போ பேசணும்னு நினைச்சாங்களாம், பேச வாய்ப்பு கிடைக்கலையாம். இப்போ கிடைச்சிருக்கு எனக்கு சந்தோஷம்னு ஐயாக்காக அப்பவே எழுதி வச்ச ஒரு கவிதையை அவங்க வாசிச்சாங்க. அப்போ மனசுக்குள்ள தோணுச்சு, 20 வருஷமா அவங்க வெயிட் பண்ணி இருந்து அப்ப அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிறது முக்கியமா, நமக்கு கிடைக்கிறது முக்கியமா அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு. அடுத்து ஒரு பொண்ணு பேசினா, அவ 12th முடிச்சிருந்த பொண்ணு. அப்ப அவளுக்கு நீட் எக்ஸாம் மூலமா மெடிக்கல் காலேஜ் கிடைக்கல. ஆனாலும் அவளோட அந்த வாழ்த்து தவம் அதெல்லாம் பண்ண பண்ண அவளுக்கு வந்து ஃபாரின்லேயே ஒரு சான்ஸ் கிடச்சிது மெடிக்கல் ரிலேட்டடாக நான் படிக்கிறதுக்கு. ஃப்யூச்சரில் நான் மெடிக்கலும் நம்ம மகரிஷி ஐயாவோட வழிமுறைகளையும் கலந்து தான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு அவ பேசினா. அப்பவும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே நம்மனா வெறும் நன்றி தான் சொல்லியிருப்போம் எல்லாருக்கும், இது சமுதாயத்துக்காக அந்த பொண்ணு பண்ண போறா, அப்போ அவளுக்கும் வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சரியான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு இன்னும் நிம்மதி கிடைச்சது. அடுத்ததான் ஒரு ஜென்ஸ் பேசினாங்க. அவங்க பேசும்போது சொன்னாங்க, நான் வந்து நாத்திகன், எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அப்ப இதுல பெருசா என்ன சொல்லிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்குள்ள வந்தேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ள வந்து எனக்குள்ள நிறைய மாற்றங்கள், இது எல்லா சமயத்திற்கும் ஜாதிக்கும் பொருந்துற மாதிரியான ஒரு பயிற்சி, இது மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. கண்டிப்பா நான் இதை என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் சொல்லுவேன், என்ன மாதிரி கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆட்கள் கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசினாங்க. 3 பேரும் பேசி முடிச்ச உடனே மனசு ரொம்ப நிம்மதியா இருந்தது. சரியான ஆட்களுக்கு மகரிஷி ஐயா வாய்ப்பு கொடுக்கறதுக்காக நமக்கு இப்ப கிடைக்கல. நான் வெறும்னா நன்றி தாம்மா சொல்லியிருப்பேன், அங்கங்க என்னென்ன நடந்துச்சு அந்த நன்றிகள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். அப்போ மகரிஷி ஐயா அங்கே நான் வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சது எனக்கு இன்னைக்கு மறுபடியும் ஞாபகத்துல வருது. நான் இந்த விஷயத்துக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது மகரிஷி ஐயா உங்க மூலமா பொருட்படுத்தாதீர்கள் அப்படின்ட்டு இதை கொடுத்த போது அதை கேட்ட உடனே ஒரே ஆனந்த கண்ணீர். குருவா அப்பாவா அவர் நின்று வழி நடத்துறது நல்லா தெரிஞ்சுது. ரொம்ப நன்றிம்மா. இன்னைக்கு அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நன்றி.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.